ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரொமோ வந்துருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழரசி வந்து ஜானுக்கு அதாவது அந்த கான்ட்ராக்டை வந்து அவங்க எடுத்து கொடுத்துருந்தாங்க. இதனால குறிஞ்சிநாதனோட கோபம் மொத்தமும் வந்து தமிழரசி மேலையும் அவங்களுக்கு ஜானு மேலையும் திரும்புது. இவங்களை சும்மா விடக்கூடாது, அந்த ஜானு தான் இது வரைக்கும் எனக்கு பிடிக்காதவளாக இருந்தா, ஆனால் இந்த தமிழரசி வந்து என்னுடைய கிடைச்ச கான்ட்ராக்டாக அவள் இந்த மாதிரிக்கு திட்டம் போட்டு என்னை அசிங்கப்படுத்துறது மட்டும் இல்லாமல் அந்த ஜானுக்கே கிடைக்கிற மாதிரிக்கு பண்ணிட்டாலே, இவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு குறிஞ்சிநாதன் பார்த்தோம்னா கணேசுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ கணேசிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரியா அவள் இந்த அளவுக்கு போவான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஏதோ சின்ன பொண்ணாச்சே ஏதோன்னு சொல்லி நினச்சேன். ஆனால் அவள் என்னென்னா இந்த அளவுக்கு எனக்கே வந்து என்னை அசிங்கப்படுத்தி மினிஸ்டரே வந்து என்னை திட்டுற அளவுக்கு அவள் பண்ணிட்டா, அவளை சும்மா விட மாட்டா அப்படிங்கவும் அப்போ வந்து கணேஷ் வந்து சொல்கிறாங்க, நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கோம்ல, அந்த தமிழரசி லேஸ்பட்டவ கிடையாது, அவள் அந்த குடும்பத்தில் வந்ததுலேருந்து எங்களால் எதுவுமே பண்ண முடியல, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை தான், எல்லாருக்குமே வந்து ஒரு செக்கை வச்சுட்டு இருக்கிறா, அவளை வீட்டை விட்டு அனுப்பவும் முடியல, என்ன பண்ணுறதுக்குன்னு எங்களுக்கே தெரியல அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து குறிஞ்சிநாதன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரு ஜானுவியும் அந்த தமிழரசியும் வந்து அவங்க ரெண்டோருடைய ஆட்டத்தையும் நான் அடக்குறேன், ஆனால் அதுக்காக நீ வந்து எனக்கு உதவி பண்ணணும் அப்படிங்கும்போது இங்கே பாருங்க நான் உங்களுக்காக நான் என்ன உதவினாலும் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே குறிஞ்சிநாதன் சில திட்டங்களெல்லாம் போடுறாங்க. கணேசும் அதுக்கு உடந்தையே செயல்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா தமிழ் வந்து அவங்க சிபி கிட்ட வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க உங்களுக்கு ஏன் மேல கோபம் இருந்தா அதாவது என்ன உங்களுக்கு பிடிக்காதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனா அதுக்காக நீங்க இந்த மாதிரிக்கு ஜானுவுக்கு எந்த பிரச்சனையும் நீங்க கொடுத்துடாதீங்க. ஏற்கனவே ஜானு ஏகப்பட்ட பிரச்சனையில தான் அவங்க இருந்துட்டு இருக்கிறாங்க, ஏதோ இப்பதான் அவங்க கொஞ்சம் கொஞ்சமா சந்தோஷத்தை அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க, ஆனா அந்த சந்தோஷம் நீங்க கெடுத்துறாதீங்க, நம்மளால அவங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் வந்துடக்கூடாது. அதனால நான் சொல்றது வேணா உங்களுக்கு வந்து தப்பு தோணலாம், ஆனால் தயவு செய்து நீங்கள் இதை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. நீங்கள் தான் இந்த கான்ட்ராக்டை கிடைக்காம பண்ணுறதுக்காக இதெல்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி ஜானுவுக்கு தெரிஞ்சால் அவங்களால தாங்கிக்கவே முடியாது. இன்னுமேல் என்ன பழி வாங்குறேன்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் ஜானு மடத்தை நீங்கள் பழி வாங்கிறாதீங்க தயவு செய்து அப்படின்னு சொல்லிட்டு தமிழரசி அங்கேருந்து போகவும் இதை கெட்டதுமே சிபி வந்து ரொம்பவே சோகமாயிருந்தாங்க. அப்போ சிபி வந்து நினைக்கிறாங்க, நம்ம வந்து தமிழை வந்து அதாவது அவளை பழி வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோம், ஆனால் ஏதோ கரெக்டாக வந்து அந்த தமிழரசி வந்து ஏதோ பண்ணி எடுத்து இந்த கான்ட்ராக்டை திரும்பவும் ஜானுவுக்கு கிடைக்கிற மாதிரிக்கு பண்ணிட்டா, ஆனால் நம்ம பண்ணினது உண்மையிலேயே பெரிய தப்பு தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிபி வந்து அங்கே நினைக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து மீனா வந்து அங்கே வராங்க. மீனா வந்து சிபி கிட்ட சொல்கிறாங்க, இந்த தமிழ் என்னெல்லாம் பண்ணிட்டா பாரு, ஏற்கனவே இவளுடைய ஆட்டத்தை தாங்க முடியாது, இப்போ இவளாக தான் கான்ட்ராக்ட் கிடைச்சிருக்குனால இன்னும் இதுக்கு மேலே அவள் வந்து ஆட ஆரம்பிச்சிருவா. அது மட்டுமா உங்கள் பாட்டி சும்மாவே வந்து எப்போ பார்த்தாலும் தமிழ் தமிழ்னு சொல்லிக்கிட்டு அவளுடைய புராணத்தையே பேசிட்டு இருப்பாங்க, இன்னும் கேட்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்லவும் அப்போ சிபி வந்து சொல்றாங்க, அம்மா நீ கொஞ்சம் தயவு செய்து பேசாம அமைதியாக இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாண்டா உடனே நீயும் வந்து என்னையே வந்து இந்த மாதிரிக்கு பேசு, உனக்காக தானே நான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன், நீ தான் இந்த குடும்பத்தோட அடுத்த வாரிசு, அதுக்காக தானே நான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன், ஆனா அது உனக்கு புரியாம நீ என்னையே திட்டிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, அம்மா தயவு செய்து நீ கொஞ்சம் அமைதியாக இருமா அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இவங்க அதாவது சிபி வந்து தன்னுடைய அப்பாவை பார்க்கறதுக்காக போறாங்க.
அப்போ வந்து தமிழ் சொன்னது எல்லாத்தையும் அவங்க நினச்சி பார்க்குறாங்க. இந்த கான்ட்ராக்ட், அதாவது இந்த கம்பெனியை உருவாக்குறதுக்காக தன்னுடைய அப்பாவும் பாட்டியும் எவ்வளோ தூரம் சேர்ந்து அவங்க கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஆனால் ஒரே நிமிஷத்தில் இது எல்லாத்தையும் நம்ம பாழாக்க பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அப்பாவே அவங்க பார்த்துட்டு ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. என்னை மன்னிச்சிருங்கப்பா, அவசரப்பட்டு இந்த மாதிரி நான் ஒரு தப்பான முடிவு எடுத்துட்டேன். தமிழ் சொல்றது எல்லாமே கரெக்டு தான். இந்த கம்பெனியை உருவாக்குறதுக்காக நீங்களும் பாட்டியும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனால் ஒரு நிமிஷத்தில் அது எல்லாத்தையும் நான் நாசம் பண்ண பார்த்துட்டேன். என்னை மன்னிச்சிருங்கப்பா, இன்னும் இந்த மாதிரிக்கு நான் தப்பு பண்ண மாட்டேமா அப்படின்னு சிபி வந்து அவங்க கண் கலங்கிட்டு போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கணேஷ் தான் காட்டுறாங்க. கணேஷ் வந்து சிபியோட அப்பா இருக்கிற அந்த ரூமுக்கு வராங்க. வந்ததுமே வந்து அவங்க சொல்கிறாங்க, இங்கே பாரு, அதாவது வாழ்நாள் ஜென்மம் ஃபுல்லாக நீ இந்த கட்டிலோட படுத்து தான் கிடக்கணுமே தவிர இந்த கட்டிலை விட்டு நீ எந்திரிச்சிடவே கூடாது. அதுக்காக தானே நான் இருக்கிறேன். இந்த சொத்து எல்லாமே வந்து அது எனக்கு தான் வந்து சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்க்கும்போது ட்ரிப்ஸ் ஏறிட்டு இருக்குது. அப்போ அந்த ட்ரிப்ஸில் வந்து ஒரு மருந்து செலுத்துறாங்க. இந்த மருந்தை செலுத்த செலுத்த நீ வந்து இப்படியே தான் நீ இருப்பே தவிர மற்றபடி உன்னால் எந்திரிச்சு நடமாடவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிரிச்சுக்கிட்டு போகவும், இந்த சொத்து எல்லாமே எனக்கு தான், நான் அடுத்தது என்ன பண்ண போகிறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு கணேஷ் வந்து இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா தமிழரசியும் அவங்க ஜானும் வந்து சாமி கும்பிடுறதுக்காக விளக்கேத்துறாங்க. அப்போ விளக்கேற்றிட்டு அவங்க சாமி கும்பிட போகிற நேரத்தில் பார்க்கும்போது விளக்கு வந்து அதாவது அணைஞ்சிருது. இதை பார்த்ததுமே வந்து அவங்க ஜானு வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ, இது என்னது, சாமி கும்பிடுற நேரத்தில் இப்படி விளக்கு அணைஞ்சு போச்சே, என்ன நடக்க போதே தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ தமிழரசி வந்து சொல்கிறாங்க, ஜானு மேடம் ஒன்றும் இல்லை, அதாவது விளக்கு வந்து கொஞ்சம் நல்லபடியாக வந்து நம்ம ஏற்றுனோம்னா சரியாக இருந்திருக்கும். நம்ம மேலே மிஸ்டேக் வச்சுக்கிட்டு நம்ம வந்து இந்த மாதிரிலாம் எதுவும் நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அவங்க விளக்கு ஏற்றுறாங்க. நீங்கள் அதனால எதுவும் நினைக்காதீங்க அப்படின்னு தமிழரசி வந்து ஜானுக்கு ஆறுதல் சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் தமிழரசி மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, ஜானுவுக்கு நம்ம எப்படியும் சும்மா ஆறுதல் சொல்லிட்டோம், ஆனால் விளக்கு அணைஞ்சது ஏதோ அபசகுணமாகவே தெரியுது, என்ன நடக்க போதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் நினைக்கிறாங்க. நம்ம பாட்டிக்கு எந்த வித ஆபத்தும் வர விடாம நம்ம தடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களும் நினைக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா ஜானுவை தான் காட்டுறாங்க. ஜானு வந்து நினைக்கிறாங்க, கடவுளே அடுத்தது என்ன பிரச்சனை வரப்போதோ தெரியலையே, ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்னு சொல்றதுக்காக தான் நீ இந்த மாதிரிக்கு பண்டிகை இருக்கன்னு எனக்கு தெரியுது, ஆனால் என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு தெரியலன்னு சொல்லிக்கிட்டு அவங்க ரொம்பவே வந்து கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா ஜானுவும் தமிழ் எல்லாருமே ஆபீஸ்க்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே வந்து அவங்க மேனேஜரை தான் காட்டுறாங்க. அப்போ மேனேஜர் வந்து சொல்றாங்க, அப்போ ஜானு தமிழ் எல்லாருமே இருக்கிறாங்க. அப்போ அவங்க கிட்ட வந்து சொல்றாங்க, நம்மளுக்கு ஒரு தகவல் வந்திருக்கு அப்படிங்கும்போது என்ன தகவல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கேட்கவும், அதாவது நம்மளோட பார்ட்னராக இருக்கிறாங்களா அவங்க எல்லாருமே வந்து குறிஞ்சிநாதன் பக்கத்தில் போக போகிறாங்களா, அதாவது அவங்க கிட்ட வந்து பார்ட்னராக இருக்க போகிறாங்களா, எல்லாருமே நம்மளை விட்டு போக போகிறாங்களா அப்படிங்கவும் இது கிட்டதுமே தமிழும் ஜானுவும் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்கிறீங்கன்னு கேட்கும்போது, ஆமாம் எல்லாருமே வந்து குறிஞ்சிநாதன் பக்கம் போயிட்டாருன்னா அப்புறமா நம்ம ரொம்பவே வீக்காக இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே வந்து ஜானு வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இதுதான் அந்த பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் அப்போ தமிழ் வந்து கேட்குறாங்க, எதுக்காக அவங்க எல்லாரும் நம்மளை விட்டு போகிறாங்க அப்படிங்கவும் எல்லாமே பணம் தான், வேற என்னத்துக்கு, அதாவது அவங்களுடைய கான்ட்ராக்ட் நம்மளுக்கு கிடைச்சிருதுல, அதனால தான் அவர் தான் இந்த மாதிரிக்கு வந்து காய் நகர்த்த ஆரம்பிச்சிருந்தாரு. இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல, நம்மளோட இருக்கிற பார்ட்னர் எல்லாருமே வந்து அவர் பக்கம் போயிட்டாருன்னா அப்புறமா நம்மளுக்கோட இது வந்து ரொம்பவே வீக் ஆயிரும், இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே தமிழும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ஜானு வந்து ரொம்பவே சோகமாயிருந்தாங்க. என்ன தமிழ் இந்த மாதிரிக்கு நடக்கும்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது நம்மளுக்கு இந்த கான்ட்ராக்ட் கிடைச்சிருக்க நேரத்தில் இப்படி நடந்துச்சுன்னா அப்புறமா நம்மளுடைய பேரே கெட்டு போயிடும், இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ தமிழ் வந்து சொல்கிறாங்க, ஜானு நீங்கள் கவலைப்படாதீங்க, எப்படியாவது அவங்கள வந்து குறிஞ்சிநாதன் பக்கம் போக விடாமல் நம்ம தடுக்கலாம் அப்படின்னு சொல்லவும் நீ என்ன பண்ண போற அப்படிங்கிறாங்க. நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ சிபியும் அங்கே வந்துருந்தாங்க. அப்போ சிபியும் அதை கேள்விப்பட்டு ஜானு கிட்ட பேசுறதுக்காக ஓடி வராங்க. ஜானு நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையான்னு சொல்லி கேட்கும்போது ஆமா சிபி அப்படிங்கிறாங்க. அப்போ தமிழ் வந்து சிபி கிட்ட சொல்கிறாங்க, அந்த கான்ட்ராக்ட் நம்மளுக்கு ஃபஸ்ட்டே கிடச்சிருந்துன்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனை வந்திருக்காது. ஆனால் அவருக்கு வந்து அந்த கான்ட்ராக்ட் கிடச்சி அதுக்கப்புறமா அவரை பற்றின எல்லா உண்மையும் நம்ம சொல்ல போய் தான் இந்த கான்ட்ராக்ட் திரும்பவும் நம்மளுக்கு கிடச்சிது. அந்த கோவத்தில் தான் அவர் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறாரு. இதுக்கு ஒரு விதத்தில் நீங்களும் தான் காரணம் அப்படின்னு வந்து சிபியை பற்றி சொல்லவும் சிபிக்கு இப்போ ரொம்பவே குற்ற உணர்ச்சி ஆயிருந்தாங்க. ஆமாம் தமிழ் சொல்கிறதும் உண்மைதான், என்ன இருந்தாலும் சரிதான், நம்ம இந்த மாதிரிக்கு பண்ணியிருக்க கூடாது, அப்படி பண்ணுறதுனால தானே இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது, இப்போ என்ன பண்ணுறதுக்கு, இதை சரி செய்யறதுக்கு என்ன செய்யறதுக்குன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சிபியும் ரொம்பவே பதட்டமா இருக்கிறாங்க. அப்போ தமிழ்கிட்ட கேட்குறாங்க, எங்க பாரு தமிழ், எனக்கு உன் மேல கோவம் தான், ஆனால் வந்து இந்த விஷயத்துல நம்ம ரெண்டு பேரும் கை கோர்த்து இதை சரி பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அதனால இதுக்கு நீ என்ன முயற்சி பண்ணினாலும் சரிதான், அதுக்கு நான் உன் கூட நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே தமிழ் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா இந்த விஷயத்துல வந்து கணேஷ் தான் ரொம்பவே முக்கியத்துவமா இருக்கிறாங்க. அதாவது எப்படியாவது வந்து குறிஞ்சிநாதனுக்கு இங்க உள்ள பார்ட்னர் எல்லாத்தையும் வந்து அங்கே போக வைக்கிறதுக்கு இவங்க தான் முக்கியத்துவமா இருக்கிறாங்க. பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரி பண்றாங்க. அடுத்து என்ன நடக்க